இப்போ முதல்ல ஒரு இன்றைக்கு வந்த ஒரு அவசர செய்தியை இப்போ உங்கள் முன்னால் சொல்லிடுறேன். அதாவது இன்றைக்கி சில ஊடகங்களில் வந்து தல அஜித்துக்கு உடனே என்ன நடந்ததோ தெரியலை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லி பரபரப்பான ஒரு செய்தியை போட்டு விளம்பரப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏன்னா வேற என்ன, அதை விளம்பரப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா அவர் ஆஸ்பத்திரிக்கு போனது உண்மை. அது எதுக்காக என்ன அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ஒரு அலாமிங்காக ஒரு பயமுறுத்துகிற மாதிரி, அதாவது ரசிகர்களை வந்து பயமுறுத்துகிற மாதிரி, அவருக்கு என்னமோ ஆச்சு, ஏதோ ஆச்சு, ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்கிட்டாரு, வர்றதுக்கு மூணு நாள் ஆகுமா, ஐயோ அவருக்கு என்ன ஆச்சோ தெரியலையே, விடாமுயற்சி என்ன ஆச்சு அப்படின்னு இவன் கிடந்து பதறான் பாருங்க. அது உலக மகா நடிப்புடா சாமி. நீங்கள் அந்த நடிகர் வந்து அவர் வந்து இப்போ ஒரு படப்பிடிப்புக்காக வெளிநாடு போக போகிறார். ஏற்கனவே வெளிநாடு போய் இங்கெல்லாம் படப்பிடிப்பு எல்லாம் கலந்துக்கிட்டு வந்துடுறார். அது எப்பேற்பட்ட பனிபடர்ந்த நாடு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த பனிபடர்ந்த நாட்டில் இருந்து இங்கே நம்ம நாட்டுக்கு வந்த போது அதனுடைய சீதோஷ்ண நிலைகள்லாம் மாறும். மாறும்போது அடுத்த கட்ட படப்பிடிப்புக்காக மறுபடியும் வெளிநாடு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அப்போ அந்த வெளிநாட்டுக்கு போவதற்கு முன்னால் அப்போலோ ஆஸ்பத்திரியில் போய் தன்னை உடலை வந்து செக் பண்ணிக்கிறாரு. அது வழக்கமான ஒரு சோதனை தான். என்னென்ன ஃபிட்டாக இருக்கோ அதையெல்லாம் டாக்டர்களுடைய மருத்துவர்களுடைய ஆலோசனை தேவைப்படும் எந்த நடிகருக்குமே. ஆகையினால ஒரு பரிச்சார்த்தமாக தன்னை சோதித்து கொள்வதற்காக வழக்கம் போல ஒரு பரிசோதனை, அவ்வளோதான். அங்கே போய் அவர் உடனே உடம்புக்கு அவர் எதுவும் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கார் அந்த மனுஷன், மனைவி மக்களோட நல்லா சந்தோஷமாக இருக்கிறாரு. ஒன்றும் அவருக்கு படுக்கையில் விழுந்து கிடக்கிற மாதிரி ஒன்றும் எதுவும் இல்லை, நல்லபடியாக இருக்கார். இந்த செய்தியை வேணுக்கு முன்னே அதாவது பொய்யான செய்தியே வந்து தம்பட்டை மடித்து டமாரம் மடித்து டப் டப டப டபான அடித்து பெருசாக பீதியை கிளப்புவாங்க. அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு இந்த மாதிரி செய்தி கிடச்சுன்னா நிஜமாகவே போய் ஒரு ஆஸ்பத்திரியில் சோதனைக்காக அட்மிட் ஆகிறாருன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய இது. இஷ்டத்துக்கு கயிறை அப்படியே திரிக்கிறாங்க. போதியா கம்பி கட்டினது போதும். சரி, அடுத்து உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து இன்றைக்கி வந்து அவசரமாக ஒரு செ கூட்டம், கட்சி கூட்டம், மக்கள் நீதி மய்ய கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தார்.
நேற்றே ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு, எல்லா மாவட்ட செயலாளர்களும் இதெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்தார். நேற்றைய சூழ்நிலை அப்படி. நான் நேற்று சாயங்காலமே அந்த சூழ்நிலை மாறுச்சு. இதனால என்ன பண்ணாருன்னா, யாரும் வர வேண்டாம், எந்த விதமான அவசர மீட்டிங்க்கு இப்போ தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்ததுனால அந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணிட்டார். அந்த அவசர கூட்டம் நடக்கலை, இன்னைக்கு நடக்கலை, ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது. அந்த ஒத்தி வைக்கப்படி பட்டிருக்குங்கிற செய் அந்த தகவல் வந்து நாளைக்கு எடுக்கப்படும் முடிவுகளை வந்து அறிவிப்புக்கு அறிவிப்பு செய்யக்கூடியதற்கான சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கக்கூடும். இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பட்டியல் வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்கல்ல அவங்க கட்சிக்காரங்க, அது இன்னைக்கு கடைசி நாள். எல்லாருமே ஆர்வத்தோடு வந்து பதிவு பண்ணிட்டாங்க, மனு கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் மனு கொடுத்துருக்காங்க. அதில் தலைமை கழகம் வந்து யாரை தேர்ந்தெடுக்குது யாரை விட்டு கொடுக்குதுங்கிற அந்த இறுதிக்கட்ட பரிசீலனை அவளுக்கு நாளைக்கு நடக்கும். அந்த நாளைக்கு நடக்கும்போது எந்தெந்த கட்சிகளுக்கு என்னென்ன இடங்களை கொடுக்கலாம், அதில் எந்தெந்த இடங்களை விட்டு கொடுப்பதற்கு இந்த கேண்டிடேட்ஸ்கள் வ சரியாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கலந்துரையாடல் அவர்கள் மத்தியில் நடக்க இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்தியில் நடந்து நடந்த நடக்க இருக்குது. அதன் பிறகுதான் தோழமை கட்சிகளுக்கு இன்னென்ன இத்தனை தொகுதி இந்த தொகுதி அப்படின்னு இறுதி வரையறை செய்யப்படும். அந்த இறுதி வரையறை செய்யப்பட்ட பிறகுதான் மக்கள் நீதி மையத்திற்கு எத்தனை சீட் எந்த தொகுதி அப்படிங்கிறது இறுதி செய்யப்படும். அதுக்காகத்தான் அந்த அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கு, வந்துருச்சு அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு கூட்டம் நடக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தலைவர் கருதினாரு. கூட்டத்தை ஒத்தி வச்சுட்டார். சரி, இப்போ இன்னொரு ஒரு செய்தி. நேற்று தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சிறந்த நடிகர்களுக்கு நடிகைகளுக்கான பரிசளிப்பு விழா நேற்று நடந்தது. என்னையா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னா அதிமுக ஆட்சி காலம் அல்லவானா? ஆமாம், அதிமுக ஆட்சி காலம்தான். அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கலைமாமணி விருதும் கொடுக்கல, சிறந்த படங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே செய்யலை. எடப்பாடி ராமசாமி எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாரோ ஏது நினைச்சாரோ தெரியாது, அதை அப்படியே ஒத்தி வச்சுட்டாரு. அதை பற்றி கவலைப்படலை அவங்க. இவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்து என்ன ஆக போகுதுன்னு நினைச்சாங்களோ என்னமோ தெரியலை, அதை பற்றியே கவலைப்படாமல் அப்படியே ஒத்தி வச்சுட்டாங்க. இப்போ புதிதாக புதிதாக ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து, அதாவது சினிமாவிலிருந்து கலை உலகத்திலிருந்து ஆட்சிக்கு வந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர், திராவிட பாரம்பரியத்தினர். ஆகவே நம்ம வந்த இடத்தை விட்டு மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர்கள் மறந்த காலத்தை தூசி தட்டி எடுத்து இது ஒரு தேர்வு செஞ்சுருக்காங்க. இதில் என்ன கொடுமை நடந்திருக்குன்னு சொன்னால், அது தேர்வு கமிட்டியில் யார் யார் இருந்தா, சினிமாவை பற்றி தெரிஞ்சவங்க இருந்தாங்களா இல்லையா, எதுக்காக இந்த மாதிரி ஒரு குழப்பம் நடந்திருக்கு அப்படின்னு தெரியல. ஆனால் நடந்து முடிஞ்சிருச்சு. அதை பற்றி இப்போ நம்ம பேசுறதுனாலேயோ அல்லது விவாதிப்பதுனாலேயோ தர்க்கம் பண்ணுறதுனாலேயோ எந்தவித பிரயோஜனமும் இல்லை. ஆனால் ஒரு தவறுகள் தவறை அதை சுட்டி காட்டணும்ல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சிறந்த பட்டியல் சிறந்த நடிகர் நடிகைகள் பட்டியலுக்கு வரும்போது அவங்க ஒரு பாபநாசம் படத்தை கணக்கில் எடுத்திருக்காங்க. பாபநாசம் வந்து உலகநாயகன் கமல்ஹாசனும் கௌதமியும் நடித்த படம். கௌதமி அப்போ அந்த இப்போ நடிக்கும்போது அவங்க பிஜேபியில் இருந்தாங்க. பிஜேபியில் அவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த பரிசளிப்பு காலத்தில் வந்து பிஜேபியிலேருந்து அவங்க தாவி இப்போ அதிமுகவுக்கு போயிட்டாங்க, கட்சி மாறிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை அங்கே இருக்குது. அந்த படத்துக்கு சிறந்த நடிகர் தே சிறந்த நடிகருங்கிறதே விட்டுட்டாங்க, சிறந்த நடிகையை மட்டும் கணக்கில் எடுத்துக்கிட்டாங்க. அதில் எப்படி கௌதமியை தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. கமல்ஹாசனுக்கு கொடுக்காம சிறந்த நடிகருங்கிறத அவர் தான் அவர் தான் தேர்ந்தெடுக்கப்படணும். அவருக்கு கொடுக்காம ப சிறந்த நடிகைங்கிறத மாத்திரம் கௌதமிக்கு தூக்கி கொடுத்துருக்காங்க. சிறந்த நடிகர் யாரு தெரியுமா? மாதவன். இந்த ராக்கெட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு விஞ்ஞானியை பற்றி எடுத்த படம். அதாவது அது காங்கிரஸ் மத்திய அரசாங்கத்தை, அதாவது ஒன்றிய அரசுல காங்கிரஸ் இருந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அந்த அரசாங்கத்தை குறை சொல்லி, அந்த அரசாங்கத்தினுடைய பிரதமரை குறை சொல்லி, அதாவது காங்கிரஸ் பிரதமரையும் காங்கிரஸ் அரசாங்கத்தையும் குறை சொல்லி எடுக்கப்பட்ட படம். இந்த மாதவன் யாருன்னா ஆர்எஸ்எஸ் அபிமானி, சங் பரிவாருடைய தீவிர பற்றாளர். அதனால தான் அவர் என்ன பண்ணாங்கன்னா, புனேயில் உள்ள ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு, திரைப்பட இன்ஸ்டியூட்டுக்கு அவரை பிரசிடென்ட் ஆக்கியிருக்காங்க. காரணம், அவர் சங் பரிவாரை சேர்ந்தவர், சங் பரிவாருக்கு ஆதரவாளர் அப்படின்னு. அந்த சங் பரிவார ஆதரவாளர் தேடி பிடிச்சி அவருக்கு சிறந்த நடிகர் பட்டத்தை கொடுத்துட்டாங்க. சரி, இன்னொன்று, தனி ஒருவன் ஒரு படம் ஜெயம் ரவி எடுத்தது. அந்த படத்தில் அந்த படத்து அந்த படத்தில் அந்த அஞ்சு அவார்டு கிடச்சிருக்கு. அதில் அஞ்சு அவார்டு சிறந்த வில்லன் கூட அந்த படத்தில் தான் எடுத்திருக்காங்க. ஆனால் கதாநாயகன் தேர்வு நடக்கலை. கதாநாயகன் தேர்வு நடக்காத காரணம் என்னன்னா, இவர் யாருன்னா குஷ்பு, பிஜேபி இருக்காங்கல்ல, அந்த குஷ்புனுடைய நெருங்கிய ஆத்மார்த்தான் ஆத்மார்த்தமான உயிர் தோழி அப்படின்னு சொன்னா ஜெயம் ரவியுடைய மாமியார்.
அவர் தான் சொல்லலாம். அந்த மாமியார் வந்து அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். அப்படி தயாரிப்பாளராக இருக்கவருடைய மருமகனை தேர்ந்தெடுத்தா சரியா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருந்ததாக சிலர் பேசுகிறாங்க. அது உண்மையா பொய்யாங்கிறத அந்த தேர்வு குழுவினருக்கு மட்டும்தான் தெரியும். ஆக கமல்ஹாசனை புறக்கணிச்சிட்டாங்க. அவர் அவர் இந்த இதை பற்றி கவலைப்பட மாட்டார். அவர் ஃபிலிம்ஃபேர் அவார்டை எவ்வளோ வாங்கியிருக்காரு தெரியுமா? அரை டஜன் மேலே வாங்கியிருந்தார், வாங்கிட்டார். அவரே என்ன சொன்னார்னா, இனிமேல் எனக்கு வந்து பரிசு கொடுக்காதீங்க, நானே பரிசுகளை வாங்கிக்கிட்டு இருந்தால் மற்றவங்களுக்கு எப்படி கொடுக்கறது, ஆகவே நீங்கள் மற்ற இளைஞர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் விலகிட்டார். அவர் நேரடியாக ஓப்பனாக அந்த கமிட்டியில் சொல்லிட்டார், எனக்கு இனிமேல் அவார்டு வேண்டாம், இளையவர்களுக்கு புதியவர்களுக்கு கொடுங்க அப்படின்னு. அப்படிப்பட்டவரை நீங்கள் புறக்கணிச்சிட்டதுனால அங்கே ஒன்றும் பெருசாக ஒன்றும் அவருக்கு குறை வந்துட போட போகிறதில்ல, அவர் பள்ளத்தில் விழுந்துட போகிறதில்ல. லேட்டஸ்ட்டாக அந்த இது குணாவனுடைய பாட்டு தான் இன்றைக்கி இந்த மஞ்சு மோல் ம மஞ்சுமேல் பாய்ஸ் படத்துக்கு அடிச்சு பதினஞ்சு நூறு கோடியை தாண்டிடுச்சு அந்த படத்தினுடைய கலெக்ஷன் இந்த பாட்டுனால. அப்படிப்பட்ட அவருக்கு போய் நீங்கள் புற அதாவது புறக்கணிப்பு செய்கிறதுங்கிறது இருக்கு பாருங்க, அது ரொம்ப கொடுமையானது. சரி, அதை வந்து இந்த இதை ஒன்றும் செஞ்சிடாது. அடுத்து எலெக்ஷனை பற்றி முக்கியமான தகவல்லாம் இருக்குது. இப்போ வந்து அண்ணா அறிவாலயத்துக்கு தான் போகிறேன். போயிட்டு வந்த பிறகு மற்ற முக்கியமான செய்திகளை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.